யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கை பிறப்பிடமாகவும் சங்கானை, கொக்குவில் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரத்னம் மகாலட்சுமி அவர்கள் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் துரைலிங்கம் மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், பொன்னையா பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், குணரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சத்குணதேவி, சந்திராதேவி, காலம் சென்ற இந்திரநாதன், சத்யதேவி, காலம் சென்ற யோகலிங்கம், இந்திராதேவி, நடராசலிங்கம், கேகயலிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரியும், வனஜா, வத்சலா, பிரபாகரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், குகதாசன், கவிதாஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், முத்துலிங்கம், காலம் சென்ற வாமதேவன், பரமேஸ்வரன், ரஞ்சினி தேவி, ஸ்ரீரஞ்சித், மதியொளி, நவரஞ்சனி, காலம் சென்ற செல்வராஜா, ராஜேந்திரன், சிவராஜா, தங்கம்மா, நாகேஸ்வரி, வரலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஆதவி, அபிரன், பிரணவன், ரம்யா, கௌதமன், ஜெனிதா, துஷாந்தன், ஹம்ஷிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், இனியன், துருவன், விஹானா, எழில் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.